வணக்கம். அறிவுக்குட்டியின் கதைக்களம் பகுதியிலே நாம் இன்றைக்கு பார்க்க போவது TV அல்லது மொபைல் பார்த்து சாப்பிடுவதால் விரைவில் வயதான தோற்றம் வருமா என்பதை பற்றிய மூன்று முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. TV அல்லது மொபைல் பார்த்து சாப்பிடும்போது மூளையின் இன்சுலா கோர்டெக்ஸ் மற்றும் ஹைப்போதாலமஸ், அதாவது full signal தரும் பகுதி, சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. இதை நியூரோ சயின்ஸில் distraction induced hypophagia control loss என்று சொல்கிறார்கள். இதன் காரணமாக முப்பத்தைந்து சதவீதம் வரை அதிகமாக சாப்பிடுவோம். Clinically proven. இப்படி அதிகம் சாப்பிடுவதால் ஃபேட் செல்ஸ், அடிப்போசைட்ஸ் பெரிதாகும். சீக் பகுதியில் ஃபேட் டிஸ்ட்ரிபியூஷன் மாறும். ஜாலைன் பிளர் ஆகும். நெக் பகுதியில் ஃபேட் டெபாசிட் ஆகும். இது முக தசைகளை தளர்ச்சியாக்கி இளம் வயதிலேயே வயதான தோற்றத்தை தரும். இரண்டாவது, TV பார்த்து கொண்டோ அல்லது மொபைல் பார்த்து கொண்டோ நாம் அதிகமாக சாப்பிடுவது. Sweets, fried snacks, soft drinks, biscuits, fast foods இதுவாக தான் இருக்கும். இந்த ஃபுட்ஸ் உடலில் Glycation என்ற ப்ராசஸை அதிகப்படுத்தும். Glycation என்பது உடலிலுள்ள சர்க்கரை பிளஸ் புரோட்டீன் இணையும் போது A G Is, advanced glycation end products உருவாகுவது. இது காலஜன் ஃபைபர்ஸ் ஐ கெடுக்கும், ஸ்கின் எலஸ்டிசிட்டியை குறைக்கும், ரைன்கிள்ஸ் அண்ட் சாகிங் ஐ வேகப்படுத்தும். இதனாலும் முகம் வயதான மாதிரியான தோற்றம் விரைவில் வந்துவிடும். மூன்றாவது, TV மற்றும் மொபைல் பார்த்து சாப்பிடும்போது நாம் உணவுகளை சரியாக மென்று சாப்பிடுவதில்லை. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உணவகங்களை அப்படியே விழுங்குகிறோம் என்கிறார்கள். இதனால saliva plus digestive enzymes secretion குறைந்து ஃபுட் ஃபுல்லி டைஜஸ்ட் ஆகாமல் ஃபர்மெண்டேஷன் ஆரோ கேஸ் உண்டாகி டாக்ஸின்ஸ் பில்டப் ஆகி வயதான தோற்றம் விரைவில் வந்துவிடும் என்கிறார்கள். இது தொடரும் போது Glycation, collagen damage, hormonal imbalance, fat redistribution, poor sleep, weak digestion இதெல்லாம் படிப்படியாக அதிகரித்து இளம் வயதிலேயே வயதான தோற்றத்தை தரும் என்கிறார்கள். முடிந்தவரை TV, மொபைல் பார்க்காமல் சாப்பிடுவோம் என்று சொல்ல ஆசைதான். ஆனால் நம்மை திருத்த இனி முடியாது. அதனால் குறைந்தபட்சம் குழந்தைகளையாவது அப்படி பழக்குவோம். வீடியோ பிடித்து இருந்தால் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி.